வணக்கம், வாழ்க மகிழ்வுடன். CBL சிந்தனை களத்திற்கு உங்களை வரவேற்கின்றேன். தினம் ஒரு திரவியம் மனதுக்கும் உடலுக்கும். பறவைகளுக்கு இறைவன் உணவை அதன் கூட்டில் வைக்கவில்லை, வைப்பதில்லை. எல்லாம் ஒரு நாள் மாறும் என காத்திராமல், எல்லாம் ஒரு நாள் மாறும் என காத்திராமல் முயன்று மாற்றம் காண நினைப்பதே சிறப்பு. முயன்று மாற்றம் காண நினைப்பதே சிறப்பு. நம்ம பறவைகளை பார்த்துருக்குறோம், பறவை கூட்டெல்லாம் பார்த்துருக்குறோம் நிறைய. இன்றைக்கு பறவை கூடுகளை பார்ப்பது நகர்ப்புறங்களில் மிக அருகிவிட்டது. ஆனால் வெளியில் செல்லும் பொழுதெல்லாம் வீட்டில் மரம் இருந்தால் கண்டிப்பாக பறவை அதில் கூடு கட்டும், நாம் பார்ப்போம். அந்த பறவை கூட்டில் என்ன நடக்கிறதுன்றது கொஞ்சம் அலசி பார்ப்போமா? அந்த தாய் பறவையும் தந்தை பறவையும் தன்னுடைய குஞ்சுகளுக்கு தேவையான உணவுகளை சேகரித்து கொண்டு வந்து அவைகளும் உண்டு, குஞ்சுகளுக்கும் கொடுத்து ஒரு சந்தோஷமாக இருக்கும். அந்த பெரிய பறவைகள் வரும் வரை அந்த குஞ்சுகள், பறவை குஞ்சுகள் வந்து காத்திருக்கும், ஏக்கத்தோடு காத்திருக்கும். வந்தவுடன் ஒரு மகிழ்ச்சியில் குரல் எழுப்பி உணவை உண்டு அனைத்தும் மகிழ்ச்சியாக இருக்கும். அந்த பறவை கூட்டில் வேறு எந்த வசதிகளும் இருக்காது. ஏசி இருக்காது, வாஷிங் மிஷின் இருக்காது, ஃப்ரிட்ஜ் இருக்காது, எல்லா விதமான லக்ஸூரியான எந்த வாழ்க்கையும் இருக்காது. ஆனால் மகிழ்ச்சி மட்டும் இருக்கும், நிம்மதி மட்டும் இருக்கும். நம்முடைய குடும்பங்களில் எடுத்துக்கோமே, நம்ம குடும்பங்களில் நம்முடைய வீட்டில் எல்லாமே இருக்கும். ஏசி இருக்கும், ஃப்ரிட்ஜ் இருக்கும், வாஷிங் மிஷின் இருக்கும், ஓவன் இருக்கும், எல்லா விதமான உணவு தயாரிப்பு பொருட்களும் இருக்கும். ஆனால் மகிழ்ச்சி ஒரு பெரிய கேள்விக்குறிதான் இல்லையா? ஏன் மகிழ்ச்சி இல்லை? அப்பா ஒரு நேரம் சாப்பிடுவாங்க, அம்மா ஒரு நேரம் சாப்பிடுவாங்க, பிள்ளைங்க இருந்தாங்கன்னா அவங்க ஆளுக்கு ஒரு ஒரு நேரம் சாப்பிடுவாங்க. அப்புறம் எங்கேருந்து மகிழ்ச்சி வரப்போகுது? ஆயிரம் இருந்தும் வசதிகள் இருந்தும்னு பாட்டு பாடுவார் இல்லையா சிவாஜி கணேசன் ஞான ஒளி படத்தில். அது மாதிரி தான் எல்லாம் இருந்தும் நாம் ஏதும் இல்லாதவர்களைப் போலத்தான் அங்கலாய்த்து கொண்டு இருக்கிறோம். அவன் மேலே போயிட்டான், அவன் உயரத்துக்கு போயிட்டான், இவன் ஏன் இப்படி ஆயிட்டான், குறப்பட்டுக்கிறோம், அங்கலாய்ச்சிக்கிறோம், ஆதங்கப்பட்டுக்கிறோம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையை நாம் வாழ்வதற்கு முயற்சி செய்கிறோமா? கொஞ்சம் யோசித்து பார்ப்போம். நம்முடைய உழைப்புக்கு ஏற்ற பலன்களை நாம் கொண்டு வந்து நம்முடைய குடும்பத்தை காப்பாற்றி கொள்ள நாம் முயற்சி செய்வது தான் சால சிறந்தது. பறவைகளிடமிருந்து நாம் இதை கற்றுக்கொள்வோம். பறவைகளுக்கு இறைவன் வந்து உணவை அவர்களை கூட்டில் கொண்டு போய் வைப்பதில்லை, அவை சேகரித்து தான் கொண்டு வந்து காப்பாற்றுகிறது. அதே போல நாமும் நம்முடைய திறமைகளை பயன்படுத்தி, நம்முடைய உழைப்பை பயன்படுத்தி நம்முடைய குடும்பத்திற்கு தேவையானவற்றை செய்து கொள்வதற்கு, சேகரிப்பதற்கு, சேர்த்து வைப்பதற்கு முயற்சி செய்வோம். அப்பொழுது நாம் செய்கின்ற எல்லா செயல்களும் மகிழ்ச்சியாக மாறும்.
மகிழ்ச்சியாக மாறுவதற்கு நிறைய வழிமுறைகளை நாம் பின்பற்றுகிறோம். நிறைய அவுட்டிங் போகிறோம், மால்ஸ் போகிறோம், பீச் போகிறோம், ரெசார்ட்ஸ் போகிறோம், எங்கெங்கேயோ போகிறோம், என்ஜாய் பண்ணுறோம். மிகப்பெரிய என்ஜாய்மெண்ட் எங்கே இருக்குது தெரியுமா? ஃபேமிலி டுகெதரில் தான் இருக்குது. அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு ஒரு வேளையாவது, அல்லது முடியலன்னா ஒரு வாரத்திற்கு ஒரு முறையாவது குடும்பத்தோடு சேர்ந்து உண்டு மகிழ்ந்து இருக்க முயற்சி செய்வோம். இந்த வாய்ப்பு நிறைய பேருக்கு இப்போ கிடைப்பதில்லை. இதையே இன்றைக்கு ஒரு நல்ல பழக்கமாகவும் நாம் எடுத்துக்கொள்வோம். முடிந்தால் தினமும் அல்லது வாரத்திற்கு ஒரு முறையாவது எல்லோரும் சேர்ந்து, குறிப்பாக பிள்ளைகள் பெற்றோருக்கு உணவு பரிமாறி அவர்களை நன்றாக சாப்பிட வைக்கின்ற பழக்கத்தை நாம் முன்னெடுப்பாக எடுத்துக்கொள்வோம். எப்போவுமே அம்மா தான் நமக்கு சாப்பாடு போடுவாங்க இல்லையா, அப்பா தான் வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம கொஞ்சம் பிளான் பண்ணி பிள்ளைகள் எல்லோரும் சேர்ந்து அப்பா அம்மாவுக்காக ப்ரிப்பேர் பண்ணி அவங்கள சாப்பிட வச்சு அழகு பார்க்குறதுக்கு முயற்சி செய்வோம். அப்போ அந்த குடும்பம் ஒரு பறவை கூடு போல் கண்ணியம் உள்ளதாக, மகிழ்ச்சி உள்ளதாக, எல்லோருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த நிகழ்வை நாம் நம்முடைய வாழ்க்கையில் நிஜமாக்கிக் கொள்வதற்கு முயற்சி செய்வோம். நம்முடைய வாழ்க்கையும் மகிழ்ச்சியாக மாறும். வாழ்க மகிழ்வுடன்.